Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம தாத்தா காவேரி கிட்ட கான்ட்ராக்ட் விஷயத்தை பற்றி சொல்கிறாரு. அப்போது காவேரி ஷாக் ஆகுறாங்க. இருமா, அதிர்ச்சி ஆகாத, இது எனக்கு ரொம்ப நாளைக்கு முன்னாடியே தெரியும். நீ ரொம்ப நல்ல பொண்ணாக இருந்த, விஜய்க்கு ஏற்ற பொண்ணாகவும் எனக்கு தோணுச்சு. அதனால தான் நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிடக்கூடாது, தெரிஞ்ச மாதிரி காமிச்சிக்கிட்டா பிரிஞ்சிருவீங்க அப்படின்ட்டு நான் தெரியாத மாதிரி காமிச்சிக்கிட்டேன். என்னோட நினப்பு வீண் போகலை, நீங்கள் ரெண்டு பேருமே நிஜ கணவன் மனைவியே வாழ ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை எதர்ச்சியாக சாரதா கேட்டுடுறாங்க. பயங்கரமாக கோவப்பட்டுட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. போயிட்டு காவேரி விஷயத்த சொல்கிறாங்க. நர்மதாவோட ஆப்ரேஷன் செலவுக்கு பணம் தேவைப்பட்டுச்சு அப்படி இப்படின்னு எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. அவங்க பயங்கரமாக கோவப்பட்டு விஜய் கிட்ட சண்டை போடலான்னு வெளியே வரும். விஜயே காவேரி தேடி அங்கே வந்துடுறாரு. நீங்கள் பண்ணது உங்களுக்கே நியாயமா தம்பி, அப்படி இப்படின்னு பயங்கரமாக சண்டை போடுறாங்க. நீங்கள்லாம் மனுஷனா, பணம் இருந்தால் நீங்கள் பெரிய இவங்களா, அப்படி இப்படின்ட்டு. அப்போ காவேரி தடுத்து, இங்கே பாருமா, அவருக்கு தெரியாமையும் எனக்கு தெரியாமையும் இது நடக்கலை, நாங்கள் ரெண்டு பேரும் சம்மதிச்சு தான் பண்ணோம். அதனால் என் சம்மதம் இல்லாமல் எதுவுமே நடக்கலைங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோ. இப்போ நாங்கள் ரெண்டு பேருமே நிஜ கணவன் மனைவியாக வாழ ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு இன்னும் பயமாக இருக்குது, எனக்கு என்னமோ இப்போவும் நீங்கள் பொய் சொல்கிறீங்கன்னு தோணுது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்போ தான் விஜய் சொல்கிறாரு, இல்லை அத்தை பயப்படாதீங்க, என்னோட வாழ்க்கையில் என் மனைவினா அது காவேரிக்கு மட்டும்தான் அந்த இடம். அந்த பொண்ணை குணப்படுத்தி சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்க்கணும்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னும். காவேரிக்குமே இப்போ தான் வெளி விஷயமே புரியுது. இதுக்கப்புறம் என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.